எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பைபிள்ல ஒரு இடத்துல பிசாசு ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டிருக்காரு தெரியுமா? நான் கேட்கிறேன், பிசாசோட நம்மளாம் மோசம் பண்ணுவாங்க. பிசாசு வந்து இயேசு கிட்ட கேட்கறான், நீ அவனை விட்டு என்ன துரத்திட்டீங்க, எங்களை எல்லாம் பன்றி குட்டிகளுக்குள்ள போறதுக்கு எங்களுக்கு என்ன பண்ணுங்க, சரி போன்னு சொன்னாரா இல்லையா? அவன் கேட்டு செய்யறாராமா, நம்ம கேட்டு செய்ய மாட்டாரா? நிறைய நேரத்துல பிசாசோட மோசமானவங்கள நினைச்சிட்டு என் ஜெபத்தெல்லாம் கர்த்தர், பிசாசு ஜெபத்தையே கர்த்தர் தட்டாம சரி போய்க்கடா அப்படின்றார். நான் சொல்றேன், உங்க ஜெபத்தெல்லாம் கண்டிப்பா கர்த்தர் கேட்பார். விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். அன்றைக்கு இருந்த மதவாதிகள் இயேசு உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லி உன் படுக்கை எடுத்துட்டு நாடான்னா ரைஸ் ஆயிட்டாங்க. அது எப்படி நீ மன்னிக்கலாம்? அப்ப நாங்க பலி செலுத்தி மன்னிப்பு வாங்குறவங்களாம் நாங்களாம் யாரு? ஆஹ் பாவம் எப்படி ரத்தம் சிந்து இல்லாம எப்படி பாவம் மன்னி? பைபிள்ல இருக்கிற வசனமே தான் நான் சொல்றேன். நிறைய பேரு கெட்டு போறது வசனத்தை தப்பா படிச்சுதான். ஒரு வசனத்தை புடிச்சுக்கிட்டு அதுலயே நிக்கிறது. நான் சொல்றேன், பின்னாடி படிங்க, அடுத்த வசனங்கள் எல்லாம் படிங்க. உன் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டா இருந்தாயானால் கர்த்தர் உனக்கு செவி. இந்த வசனத்தை வச்சு எத்தனை நாள் பிரசங்கம் பண்ணுவீங்க? நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீதத்துக்கு வாங்க. உம்முடைய உண்மையின்படியும் உம்முடைய நீதியின்படியும் நீர் எனக்கு செவி கொடும். உங்க உங்க பிரேயர்ல வரும்போது உங்களுடைய ஸ்ட்ரென்த் தெரியக்கூடாது. ஜெபத்தை கேட்கிற தேவன் பெரியவராய் தெரிய வேண்டும். அவர் உண்மை உள்ளவர். காரணம் வேதம் சொல்லுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். பரிசுத்தவான்கள்லாம் வருவார்கள், நல்லவர்கள்லாம் வருவார்கள். மாம்சத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஜெபம் பண்ணலாம். அத்தனை பேருடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்கிறார். ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பைபிள்ல ஒரு இடத்துல பிசாசு ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டிருக்காரு தெரியுமா? பிசாசு ஜெப, நான் கேட்கிறேன், பிசாசோட நம்மளாம் மோசம் பண்ணுவாங்க. பிசாசு ஜெபத்தை கேட்டார். பிசாசு வந்து இயேசு கிட்ட கேட்கறான், நீ அவனை விட்டு என்ன துரத்திட்டீங்க, எங்களெல்லாம் பன்றி குட்டிகளுக்குள்ள போறதுக்கு எங்களுக்கு என்ன பண்ணுங்க, சரி போன்னு சொன்னாரா இல்லையா? அவன் கேட்டு செய்யறாராமா, நம்ம கேட்டு செய்ய மாட்டாரா? நிறைய நேரத்துல பிசாசோட மோசமானவங்கள நினைச்சிட்டு என் ஜெபத்தெல்லாம் கர்த்தர், பிசாசு ஜெபத்தையே கர்த்தர் தட்டாம சரி போய்க்கடா அப்படின்றார். நான் சொல்றேன், உங்க ஜெபத்தெல்லாம் கண்டிப்பா கர்த்தர் கேட்பார். விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். என்னால பைபிள் படிக்கும்போது சில வார்த்தைகளை கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைகள் ரொம்ப ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிடும். பிரேயரை பத்தி கர்த்தர் சொல்லும்போது சொல்றாரு, கேட்கிறதெல்லாம் உனக்கு வரணும், நீ கேட்கறதெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்துல ஜெபத்தை எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நீங்கள் பெற வேண்டும். சோ ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க பாவிகள் அல்ல, உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. எப்ப மன்னிக்கப்பட்டது? அவருடைய நாமத்தினால் மன்னிக்கப்பட்டது. எங்க மன்னிக்கப்பட்டது? சிலுவையிலேயே மன்னிக்கப்பட்டது. ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ் இருக்குது, வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் இருக்குது. இதெல்லாம் போட்டா தண்ணிக்குள்ளேயே விழுந்தாலும் தண்ணி உள்ள போகாது, ஃபயருக்குள்ளேயே நடந்தாலும் உங்களை ஃபயர் என்ன பண்ணாது, சேதப்படுத்தாது. நான் சொல்றேன், கிராஸுக்கு இந்த பக்கம் வாழ்ற நீங்களாம் சின் ப்ரூஃப் பீப்புள். பாவம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வேதம் சொல்லுது. பாவம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சின்னெல்லாம் டிசால்வ் ஆயிரும் இந்த பரிசுத்தத்துல.
இது புரியாம எதை மேக்னிஃபை பண்ணிடுறாங்கன்னா பாவத்தை ரொம்ப பெருசாக்கிறாங்க. பாவத்தையும் பிசாசையும் நீங்க ரொம்ப பெருசாக்க கூடாது. உங்க வாழ்க்கையில பாவமும் பிசாசும் அது செயல் இழந்தது, செத்த பாம்பு போல. அதை நீங்க மேக்னிஃபை பண்ணாதீங்க. பாவம் உங்கள் பரிசுத்தத்தை கெடுக்கவே முடியாது. பாவம் உங்கள் பரிசுத்தத்தை கெடுக்கவே முடியாது. பாருங்க, நம்ம பாடியை பாடியை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. இந்த பாடி ஆண்டவர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கிறார்னா, உள்ளேயே ஆன்டிவைரஸ் போட்டு வச்சிருக்கிறார். எதிர்ப்பு சக்தின்னு ஒண்ணு வச்சு வியாதி வந்தாலும் அதை வெளியேற்றுகிற சக்தியை உள்ளேயே உண்டாக்கி ஆண்டவர் அவ்வளோ இந்த பாடியை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். பாருங்க, யாரெல்லாம் வியாதியில பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? ப்ராப்பர் ஃபுட் எடுக்காம ப்ராப்பர் ஃபுட் எடுக்காம எதிர்ப்பு சக்தியை கரெக்டா வச்சுக்காம எதிர்ப்பு சக்தி குறையிறவனுக்கு தான் வியாதி வருது. எதிர்ப்பு சக்தி ஏன் குறையுதுன்னா ஜங்க் ஃபுட்னால தான் என்ன பண்ணுது குறையுது. நான் சொல்றேன், இதுல உங்களுக்கு சில சத்தியம் புரியும். ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிடுகிறதுனால எதிர்ப்பு சக்தி என்ன ஆகுது? குறையுது. எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால என்ன வருது? வியாதி வருது. ஆரோக்கியம் இல்லாத உபதேசத்தை கேட்டா விசுவாசம் குறையும். விசுவாசம் குறைஞ்சா பிசாசு பிடிக்கிறாங்க. What you eat is very important. Defence ஆண்டவர் நமக்கே கொடுத்திருக்கிறார் பாடியில. You are suppose to be protected. வியாதி உனக்குள்ள வர முடியாது, எதிர்த்து தள்ளும். உங்களை எந்த வழியில கிருமிகள் வந்தாலும் எதிர்த்து தள்ளுகிற வல்லமையை கர்த்தர் இந்த பாடியில வச்சிருக்கிறார். ஆனால் அந்த எதிர்ப்பு சக்தியை ஒருத்தன் குறைச்சிட்டானா எங்க போனாலும் அவன் அடி வாங்குறான். அப்ப இது ஏன் குறையுதுன்னா தகாத உணவுகளை சாப்பிடுவதனால். நீங்க தகாத செய்திகளையும் எதிர்மறையான செய்திகளும் பயத்தை உண்டாக்குகிற செய்திகளையும் கேட்க கேட்க விசுவாசம் டேமேஜ் ஆகுது. விசுவாசம் டேமேஜ் ஆனா எல்லா பிரச்சனையும் வருது. அவிசுவாசிக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கிடைக்குது. அப்ப என்ன சாப்பிடணும்? எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு, என்ன பிரதர் பண்ணணும்? ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடணும். நான் சொல்றேன், ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கிறவங்களுக்கு விசுவாசம் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது. ஆமென்.